இறைவனை நம்புறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விஷயம். அதே மாதிரி அவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதும் அவங்கவுங்க விருப்பம்தான். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அதற்கான ஒரு பாரம்பரிய முறை இருக்கும். அதுபடி தான் நம்ம என்ன செய்வோம்னா கடவுளை வணங்குவோம். ஆனால் முன்பு உள்ள காலகட்டங்களில் கடவுளை வணங்குவதற்கு இவ்வளவு ஆடம்பரங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. வீடே வந்து ஒரு கோயில் மாதிரி மாற்றுறது, அலங்கார பொருட்கள், வந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்குறேன் அப்படின்னு அதை ஒரு பெரிய கிராண்டாக சில விஷயங்களெல்லாம் அதில் நிரப்பி செய்கிறது, அதெல்லாம் அந்த காலத்தில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்போல்லாம் நம்ம யார் வீட்டுக்கு போனாலும் நாம் கிளம்பும்போது குங்குமம் எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுப்பாங்க. வீட்டில் பூ இருந்தால் அதை கொஞ்சம் கொடுப்பாங்க, இவ்வளோ தான். மற்றபடி வேறு எந்த ஆடம்பரமான பொருட்களை கொடுக்கணும், அதன் மூலமாக அவங்கள மகிழ்விக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அந்த ஆட்களுக்கு இருந்ததே கிடையாது. மனது நிறைய அன்பும் கனிவான ஒரு உபசரிப்பும் மட்டுமே அந்த காலத்து மனிதர்களிடம் நிறைய இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ மனதில் அன்பு இருக்கோ இல்லை வ வந்தவங்களை வரவேற்கிற கரிசனம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் அவங்க கொடுக்குற தாம்பாளத்தில் இருக்கிற பொருள், அந்த தாம்பூல பையில் இருக்கிறது வேறு யார் கொடுத்ததுலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கிறதா நிறையவே தெரியுது. கடவுள் விஷயத்தில் இது ஒரு ஆரோக்கியமான போட்டியே கிடையாது. கடவுள் நம்மிடமிருந்து அன்பை மட்டுமே எதிர்பார்ப்பார். அன்பு, நம்பிக்கை, சரணாகதி இதை எதிர்பார்க்கும் கடவுள் இந்த ஆடம்பரத்தை கண்டிப்பாக எதிர்க்கத்தான் செய்வார். அதை விரும்பவே மாட்டார். இப்படி ஒரு சிலர் ஆடம்பரமாக செய்கிறதுனால சாதாரணமாக வழிபாடு செய்கிறவங்களுக்கு கூட நாம் நிறைவாக செய்யலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா அது மாறிடுது. நம்ம இறை வழிபாட்டை பொறுத்த அளவில் நம்ம மனதுக்கு எது திருப்தியோ, நம்ம குடும்பத்தில் எது பழக்கமோ அதை செஞ்சால் போதுமானது. சில குடும்பத்தில் லக்ஷ்மி பூஜை செய்கிறது பழக்கமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம செய்யலாம். மகாலட்சுமி தாயார்னு இல்லை, எந்த கடவுளை வழிபடுவதற்கும் நம்ம வந்து பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. உண்மையான அன்பும் பக்தியும் இருந்தால் நமக்கு பிடித்த முறையில் அவங்கள வழிபாடு செய்கிறதுல தவறு ஏதும் கிடையாது. நாம் செய்ய நினைக்கிற பூஜைகளை அன்போடும் பக்தியோடும் தொடர்ந்து செய்தால் அதுவே போதுமானது.